ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி விளாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ரச்சு பாப்பு குட்டிமா ப்ளே டைம் பாப்புக்கு. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to my channel DRlifestyle 0420 Darshan Rashmika.
பாருங்கள், எவ்வளோ சமத்தாக சைலண்ட்டாக உட்காந்து ஒவ்வொரு டாய்ஸாக எடுத்து இவ்வளோ அழகாக விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு. ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்காங்கன்னு நினச்சிட்ருப்பீங்க. என்ட்ரில் வீடியோ என்ட்ரில் பாருங்கள், மேடம் என்ன பண்ணி வச்சுருப்பாங்கன்னு. டாய்ஸ் எல்லாம் கொடுமைப்படுத்தி வச்சுருப்பாங்க. அவங்க விளையாண்டுட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் அதை ஃபுல்லாக எடுத்து வைக்கிறது நானாக தான் இருப்பேன். பாருங்கள், கொலுசு கூட எனி டைம் அந்த ஒரு கால்லே தான் இருக்கும். ஒரு காலில் இருக்கவே இருக்காது, கழட்டி கழட்டி தூக்கி போட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு பையன் கூட சேட்டை பண்ண மாட்டாங்க தச்சு. பட் ஆனால் பாப்பு, செகண்ட் பாப்பு பயங்கரமாக சேட்டை பண்ணுவாங்க. எல்லார் வீட்லேயுமே அப்படி தான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பேபி சைலண்ட் கில்லராக இருப்பாங்க, செகண்ட் பேபி செம்ம டெரராக இருப்பாங்க. நம்ம வீட்டில் மட்டும்தான் நான் நினச்சேன். பட் ஆனால் நிறைய குட்டீஸ் அப்படி தான் இருக்காங்க. எல்லா வீட்லேயும் மோஸ்ட் ஆஃப் அப்படி தான் இருப்பாங்க போல் இருக்குது. சமத்து பொண்ணாக குட் கேலாக விளையாண்டிட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து ஆராய்ச்சி பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து கீழே வச்சிட்ருப்பாங்க. இது பாருங்கள், ரொம்ப நேரமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரியல. அது என்னன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் தான் நான் ஃபுல்லாக அப்படியே டாய்ஸ் எல்லாம் கொட்டி நாஸ்தி பண்ணிட்டாங்க. இதை ஃபுல்லாக நான் எடுத்து வைக்கக்குள்ளாட்டியும் செம்ம டயர்டாகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு டைம் டாய்ஸ் விளையாண்டாங்கன்னா அவங்களா கூட எடுத்து வச்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் நம்ம எடுத்து வைங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கூப்பிட்டோம்னா கண்டுக்கவே மாட்டாங்க, எடுக்கவே மாட்டாங்க. பாப்பா தான் ஃபாலோ பண்ணுவாங்க எப்பவுமே.
ரச்சு பாப்பா என்ன பண்ணுறீங்க? என்னது இது? வீடா என்னது? ஆ ஏன் அம்மா ஃபுல்லாக இப்படி கொட்டி வச்சுருக்கீங்க? அம்மு பட்டோ உய் தூங்கலைங்களா? தாச்சுக்கலையா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஃபுல்லாக எடுத்து போட்டு? ரச்சு பாப்பு உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன ஆராய்ச்சி பண்ணுறீங்க? அந்த கிளிகிளிப்பில் என்ன இருக்குது? உள்ளே இருக்கிறத எடுக்கணுமா? உள்ளே இருக்கிறத எடுக்கணுமா? அதை எடுக்க முடியாது பட்டோ. ஆமா பட்டு, ரச்சி பாப்பா அதை எடுக்க முடியாது, அப்படியே விளையாடுங்க. அச்சுக்கோ வந்துச்சா? அதில் எடுக்க முடியலையா? நெக்ஸ்ட் என்ன எடுத்திருக்கீங்க? ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறீங்களா? ஆமாவா? அதெல்லாம் அண்ணா ஓடுது, அதில் பாதி தான் இருக்கும், பாதி இருக்காது.
இதில் இருக்க முக்கால்வாசி அப்படி தான் தங்கம் இருக்கும். அச்சோ, என்னாச்சு? அது அண்ணா கிளே வச்சு விளையாண்டுருக்காங்க. அண்ணா வாட்ச் போச்சு. அச்சோ, கையில எல்லாம் வாட்ச் கட்டுவாங்க, நீங்கள் என்ன மேடம் காலில் வாட்ச் கட்டுறீங்க? என் தங்கம் காலில் என்னது நூல் மாதிரி ஏதோ இருக்கு, மாட்டிக்கிச்சு. அச்சோ, இருங்க வெயிட் பண்ணுங்க, நான் எடுத்து வர்றேன். ஹாப்பி, இப்போ என்ன தூக்கி போடுறீங்க? அச்சோ, ஃபுல்லாக கொட்டிட்டீங்களா? கொட்டிட்டு இந்த சைடு ஃபுல்லாக எடுத்து வச்சிட்டீங்க. ஏன் அம்மோ வீடு மாதிரி இருக்கா? எப்படி இருக்குது? விளையாட மாட்டீங்க, ஃபுல்லாக எடுத்து கொட்டி வச்சிருவீங்க. யார் அள்ளி வைக்கிறது? இதுதான் உங்கள் டேடி எடுத்து மேலே வச்சிட சொல்லிடுறாங்க. தட்சுபா அண்ணாவும் எதுவுமே விளையாண்டதில்லை, எல்லாம் வாங்கி வாங்கி மட்டும் தான் வைப்பாங்க. நீங்களும் அதேவே ஃபாலோ பண்ணுறீங்க. நீங்கள் அண்ணா கூட மட்டும் விளையாடுவீங்க, இல்லை அண்ணா போட்டு அடிப்பீங்க. ஏண்டி பட்டோ ரச்சு பாப்பா உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். ஓய் ஓய் ஓய், இதான் சட்டை பண்ணுறியா? ஏமோ ஓ, என்னென்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த இடத்த விட்டு எந்திரிக்க வரைக்கும் நான் பேச மாட்டீங்க. ஏன் பட்டோ ரைட் பண்ணுறீங்களா? ஏமோ ரைட் பண்ண போகிறீங்களா? ஆச்சோ, அதுவும் தூக்கி போட்டிங்களா? நெக்ஸ்ட் என்ன எடுக்கிறீங்க? ஏ, தண்ணி குடிக்க போகிறீங்களா? அம்மா அம்மிக்கு தண்ணி என்ன என்ன அடுத்து என்ன தேடுறீங்க? ஓ, அதில் தண்ணி குடிக்கிறதா? அதுல தண்ணி இல்லையா? அச்சோ அச்சோ, என்னாச்சு? தண்ணி எதுலேயும் காணுமா? எங்கம்மோ அந்த பிளேட்ல எல்லாம் ஓட்டை போட்டு வச்சுருக்கீங்க. இந்த சம்பவம் எப்போ பண்ணீங்க? யார் பண்ணா? நீங்களா அண்ணாவா? அண்ணா வேலையாக தான் இருக்கும். அது வேணா கீழே வச்சிருங்க, அந்த பிளேட்டு கீழே வச்சிருவோமோ. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பிளேட் இருக்கு. அச்சோ, பிளேட் எடுக்கிறத விட்டுட்டு அதை எடுத்துட்டீங்களா? யாரை ஷூட் பண்ண போறீங்க அம்மா? யாராச்சும் பப்பு. இப்போ இந்த டாய்ஸ்லாம் எடுத்து வைக்க போறீங்களா இல்லைங்களா? ஏம்மா என்ன எதுவுமே வேண்டாமா உங்களுக்கு விளையாடுறது? எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து தூக்கி போடுறீங்க. கொலுசை கழட்டி கழட்டி தூக்கி போட்டுருங்க. ஒரு காலில் எங்கே கொலுசு காணும்?
என்ன சமைச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்களா? எம்மோ டிவி மியூட்டில் ஓடிட்டுருக்கு, பொம்மை சேனலு. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க இங்கே? அண்ணன் மாதிரி நீங்களும் ஆரம்பிக்கிறீங்களா? அம்மா இங்கே பாருங்க. ரச்சி பாப்பு. சரி ஓகே பாய், நான் போகிறேன். ரச்சி பாப்பா பாய். உங்கள் கூடயே உட்காந்துருக்கட்டா? நான் சாப்பிடக்கூடாது, வேலை செய்யக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. ஏம்மா பாயா? Good K. Plain kiss. Okay டிப்பட்டு, நான் கிளம்பிட்டேன். அப்போ கிளம்பவா? எங்கே போட்டோம்? ஏம்மா பாய் சொல்லிட்டீங்க, இப்போ நான் எங்கே கிளம்பட்டும்? உங்களை வீட்டிலே விட்டுட்டு நான் மட்டும் கிளம்பிட்டா? ஹலோ சொல்லுங்க அம்மா, ஃபோன் பேசுங்க. ஹலோ சொல்லுங்க. எங்கே ஃபோன் பேசுகிற காணுமேன்னு தேடுறீங்களா? என்ன அதில் ஹலோ சொல்ல போகிறீங்களா? நான் அங்கே இருக்கு பாரு அம்மா, அங்கே இருக்கு பாரு. கிடைச்சிருச்சு. இப்போ ஹலோ சொல்லுங்க. ஹலோ ரச்சி பாப்பாவா? ரச்சி பாப்பா எங்கே எங்கே இருக்கீங்க? யார் பேசுறது? ஹலோ, யார் பேசுறது? ரஷ்மிகாவா? ரஷ்மிகாவா? சொல்லுங்க, என்ன யோசிக்கிறீங்க? பேசுங்க. ஃபோன் நல்லாவே பேசுவீங்க தானே, இப்போ என்ன பேச மாட்டேங்கிறீங்க? ஹலோ, லைனில் இருக்கீங்களா இல்லையா? எங்கே ஃபோனை கொண்டு போய் எங்கே வைக்கிறீங்க? ஹலோ ரஷ்மிகா இருக்கீங்களா? லைனில் இல்லையா? ரச்சி பாப்பா இல்லையா? காதில் மட்டும் வச்சா இப்படி பேசணும்ல, அப்போ தானே இருக்கீங்களான்னு தெரியும். அப்படின்னா என்னது? ஊனா இருக்கேன்னு அர்த்தமா?
டிவியில் டோரா போட்டுட்டாங்க. டோரா போட்டோன்னே மேடம் விளையாடுறதெல்லாம் விட்டுட்டு ஆன அங்கேயே தான் பார்த்துட்டு இருக்காங்க. பாருங்க இப்படி ஃபுல்லாக கொட்டி வச்சுருக்காங்கன்னு. விளையாடவும் மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. நான் தான் எடுத்து வைக்கணும். ஃபுல்லாக இப்படி தான் வீடு ஃபுல்லாக டாய்ஸாக போட்டு வச்சுருவாங்க. ஊத்துறீங்களா? போச்சு, கை மாட்டிக்கிச்சு. ரச்சு பாப்பா கை மாட்டிக்கிச்சு. ஏய் எடுத்துட்டீங்க. மாதிரி என்னென்னமோ இருக்குது ஃபுல்லாக உன் டாய்ஸை சுற்றிலையும் எல்லாத்தையும் கொட்டி போட்டு நடுவில் போய் உட்காந்துட்டீங்க. அம்மோ இல்லை சோஃபா வேறு. மேடம் கீழே உட்கார மாட்டீங்க, சோஃபா போட்டு உட்காந்துப்பீங்களா? அதையும் பீச்சாச்சு. இப்போ தான் பாப்பு பர்த்டேக்கு வாங்கினது. ஏன்டி தங்கம், உங்கள் பர்த்டேக்கு தானே வாங்கினோம், அது முன்னாடி பீச்சிட்டிங்க. போச்சு, கை மாட்டிக்கிச்சு. எடுக்க முடியலையா? ஓஜூ போச்சு, நான் கை எடுக்க முடியாது. ரச்சு பாப்பா கை இல்லை. ஓப்பன் பண்ணி எடுத்துட்டீங்களா? அச்சோச்சோ, ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க. ஏ அம்மா பாப்பா கை எடுக்க முடியலன்னு ஆப்ரேஷனே பண்ணி எடுத்துட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னா எடுத்துகிட்டே தான் இருக்கணும். ரச்சி பாப்பா நாள் ஃபுல்லாக இப்படி தான் உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.
Thank you for watch. Like, comment, share and subscribe. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.